சிவநிலை ஜீவநிலையாய் பல்நிலைகளில் பரிமாண நிலை கொண்டு பரிணமிக்கும் ஏற்றமிகு உயர் சபை. அச்சபை நிலைதனில் உயிர்நிலை கொண்டு உயர்நிலை கொண்டு அகத்திய பெருநிலை கொண்டு அண்டமாளும் அகில நிலையாளும் ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் சிவசபையின் ஜீவசபையின் ஆசான் சிவமகா வாலை சித்தனுக்கு நல் நித்திய ஆதிகாலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. அருள் நிறை இறை உயர் மங்கள ஏற்றமிகு நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற சிவசபைதனில் நிகழ்வு நிலையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அற்புத ஒவ்வொரு ஆற்றல் கொண்ட நிகழ்வுகள் யாவும் அருள்வேல் நல்வேல் சத்ரு சம்ஹார சடாட்சர சமரச வேல் பகிர்வு விழாதனில் இருந்தெழுந்து உயர்ந்து நிற்கும் ஆற்றல்களை பரிணமிக்கும் பறைசாற்றும் நிகழ்வாகவே நடந்தேறுகின்றன என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அந்நிகழ்வுகளுக்குள் தன்னை நிஜநிலையாய் அமிழ்த்தி வைத்திருக்கும் அற்புத சிவசபை ஆசானுடைய சீடர்கள் யாவருக்கும் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. கதிர் உதயம் காணுகின்ற ஒவ்வொரு நாளிகை பொழுதுதனிலும் அவ்வுதயம் காணா நிலைதனில் காணும் அற்புத தவநிலை உச்ச நிலை தொடும் ஞான நிலை நோக்கிய நற்பயண சகடைதனில் அமர்ந்தாற்றும் தவம் என்று அவ்வை உணர்த்துகின்றோம் யாம். ஞான பணிதனில் ஞான பயணம்தனில் செல்வோர் யாவரும் அடைவது சென்று சேர்வது பிரபஞ்ச மகாசபையினுடைய அதிஉன்னத உயர் நிலை கொண்ட உச்ச நிலை கொண்ட தலமதில் அது திரு கைலாய தலமதில் என்ற அவ்வை உணர்த்தி ஏற்றங்கொண்ட அருள் மாலை சூடி நிற்போர் யாவரும் சிவத்தை மாலையாக இடுகின்ற அற்புத நிலை கொண்டோர் என்று உரைக்கின்றோம் ஔவை.
சிரசுதனில் உலவி வரும் அருள் மாலை சூடி நிற்போரது சரீரம் முழுவதும் சிவமகா வாலை சித்தனுடைய சரீர குருதி ஊன் உடம்பு நிலையாக மாறி நிற்கும் வேல் பகிர்வு விழா அன்றைய பொழுதிலென்று அவ்வை உணர்த்தி நல் ஆசிகளை தற்பொழுது இப்பொழுது நற்பொழுது ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். ஆசானே சீடர்களே.